ஓவியம் வரைதலை பொழுதுபோக்காக கொண்டிருப்பது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்மைகள் அளிக்கக்கூடும் என ஆய்வுகள் கூறுகின்றனர். அவை எந்த மாதிரியான தாக்கத்தை உடலில் உண்டாக்குகிறது என்பதை இங்கு பார்க்கலாம். ஓவியம் வரைதல் உங்களின் படைப்பாற்றல் திறனை மேம்படுத்த சிறந்த வழியாகும். மனதில் இருக்கும் எண்ணங்களுக்கும், சிந்தனைகளுக்கு ஓவியம் மூலம் உயிர் கொடுத்திட முடியும். மூளை செயல்பாட்டை அதிகரிப்பதில் ஓவியம் முக்கிய பங்கை கொண்டுள்ளது. எந்த மாதிரியான படம் வரையலாம், எந்த வண்ணம் கொடுக்கலாம் என தொடர்ச்சியாக மூளைக்கு வேலை கொடுப்பது மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடும். ஓவியம் வரைதல் தகவல் தொடர்பான திறனை மேம்படுத்த உதவுகிறது. வெளிப்படையாக சொல்ல முடியாத கருத்துகளை ஓவியம் மூலம் எளிதாக வெளிப்படுத்த முடியும். ஓவியத்தில் புதிய விஷயத்தை முயற்சித்து வெற்றி பெறுகையில், மனதில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடும். நம்மால் எந்த மாதிரியான பணிகளையும் முடித்திட முடியும் என்கிற தன்னம்பிக்கையை அளிக்கக்கூடும். ஓவியம் வரைதலில் நேரத்தை செலவிடுவது, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடும். அனைத்து விஷயங்களையும் மறந்து ஓவியத்தில் முழுமையான கவனத்தை செலுத்துவது, மனக்கவலையை போக்க உதவும். ஓவியம் வரைதல் உங்களை சுற்றி எப்போதும் பாசிட்டிவ் சூழலை உண்டாகக்கூடும். நெகட்டிவ் உணர்ச்சிகளை வெளியேற்றி மன நிறைவான சூழலை தரக்கூடும். மூளையில் மகிழ்ச்சி ஹார்மோன்களின் சுரப்பு அதிகரிக்கக்கூடும். ஓவியத்தில் எதிர்பார்த்த ரிசலட்டை பெறுவதற்கு முன் ஏராளமான சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அவற்றை சரிசெய்திட மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசமாக யோசிக்க வேண்டியிருக்கும். இந்த திறன் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவும் உதவும். நீங்கள் வாழ்க்கையில் பார்த்த மனிதர்கள் அல்லது பார்த்து வியந்த இடங்களை வரைவது, மூளையின் ஞாபக சக்தியை மேம்படுத்த உதவும். இது அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த மருந்தாகும்.